ஒரு அண்மை செய்தி. உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா இன்றிரவு சென்னை வருகிறார். சென்னையிலே அவர் தங்கியிருந்து பல அரசியல் சந்திப்புகளை நிகழ்த்துவார் என்றும் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான த முன்னெடுப்புகள் குறித்தும் அவர் இங்கு பலரை சந்திப்பார் என்றும் தெரிகிறது. அநேகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரை சந்திக்கக்கூடும் என்றும், இருபது இருபத்தி ஆறு அதிமுக மற்றும் பாஜகவுடைய கூட்டணி குறித்த அறிவிப்பும் அநேகமாக நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிக்கப்படக்கூடும் என்றும் தெரிகிறது. நேற்று ஒரு தேசிய தொலைக்காட்சி சேனலுக்கு அமித்ஷா அளித்திருக்கும் பேட்டியிலே இருபது இருபத்தி ஆறிலே உறுதியாக தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக முன்னணியுடைய ஆட்சி அமையும் என்று மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டிருந்தார் என்பது முக்கியமாக பார்க்க வேண்டும். அதே நேரம் இப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை கேரளத்திற்கு தனிப்பட்ட முறையில் பயணமாக இருக்கிறார் என்றும் புதிய பாஜக தலைவர் அறிவிப்பும் கூட ஓரிரு நாட்களிலே வெளியிடப்படக்கூடும் என்றும் தெரிகிறது. பரபரப்பான கட்டத்தில் தமிழகத்திலே தேர்தல் முன்னெடுப்புகள் நடக்கின்றன. பார்ப்போம்.